வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறேன். இதில் வந்து தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே ஒரு நரம்பு இருக்கும், அதையும் நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறமா வந்து கடலைப்பருப்பு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 1/2 கப்பு. நம்ம வந்து உடச்ச கடலை மாவு கூட, அதாவது பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்துக்கலாம். அப்புறம் இஞ்சி வந்து கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து லேசாக அப்படியே வேக வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சதை வந்து இந்த கடலை மாவில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மைய அரைக்க வேண்டாம், கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். இதெல்லாம் வந்து வதக்கி இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்குனதை இதில் சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வடையை போடலாம். கெசகசா இருந்தால் போட்டுக்கோங்க, நல்லா பொற பொறன்னு வரும். என்கிட்ட இல்லை. தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை, உடைச்ச கடலை வந்து கொஞ்சம் பொற பொறன்னு அரைச்சி இதில் சேர்த்துருங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். கசகசா இருந்தால் சூப்பராக வரும். இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கசகசா இருந்தாலும் நல்லா மொறு மொறுன்னு வரும். வடை சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருவோம். சூடெல்லாம் ஆறிடுச்சு. நமக்கு எந்த சைஸ் வேணுமோ நல்லா இப்படி தட்டி போட்டுக்கலாம். ஆயில் சுட வச்சுருக்கேன், போட்டு எடுத்துருவோம். எந்த சைஸ் வேணுமோ போட்டுக்கலாம். இது சூப்பராக இருக்கும், ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். ஈவினிங் கூட ஸ்நாக்ஸாக நம்ம வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஆயிலில் போட்டு எடுக்கலாம். சூடான ஆயிலில் போட்டு எடுக்கலாம். ரெண்டு ரெண்டாக போடுவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி கோல்டன் ஃப்ரை ஆனோடனே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுகர் உள்ளவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா சூப்பில் போட்டு சாப்பிடுவாங்க, கூட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்குலாம் இப்படி வடை செஞ்சு கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது. நீங்கள் வந்து கசகச இருந்தால் போட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது வடை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thanks for வாட்சிங்.